இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் நாங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ண பார்சல்ஸ் எல்லாமே இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணிட்டோங்க. ஸோ உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களோட வாட்ஸ்அப் நம்பர், நீங்கள் எந்த நம்பர் எங்களுக்கு தந்திருக்கீங்களோ தயவு செய்து அந்த நம்பரில் ஒன்ஸ் செக் பண்ணுங்கள். ஒரு நம்பர் எங்ககிட்ட இந்த நம்பருக்கு பார்சல் போட்டுட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்கீங்க. பட் அதை வந்து செக் பண்ணவே மாட்டேன்றீங்க. பட் வந்து எனக்கு பார்சல் இன்ஃபர்மேஷன் வரல வரலன்னு மட்டும் சொல்கிறீங்க. ப்ளீஸ் அந்த நம்பரையும் ஒரு வாட்டி செக் பண்ணாதான் நாங்கள் கொடுத்துருக்கோமா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். அதை வந்து செக் பண்ணிவிட்டு வரலன்னா அதுக்கப்புறம் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க. ஏன்னா நான் மார்னிங்லேருந்து பார்த்த ஒரு நாலஞ்சு மெசேஜ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் ஆல்ரெடி அவங்களுக்கு லாஸ்ட் வீக்கே பார்சல் டிஸ்பேச் பண்ணிட்டேன். அவங்க கொடுத்து இன்னொரு நம்பருக்கு அப்டேட்டும் கொடுத்துட்டேன். பட் அவங்க எனக்கு வேறு வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து மெசேஜ் பண்ணதுனால அது அவங்களுக்கு தெரியலை, அவங்க அதை செக் பண்ணவும் இல்லை. ஸோ இந்த டீட்டெயில்ஸை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிவிட்டு ட்ராக்கிங் நம்பர்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டாங்க. அந்த அப்டேட்டிங் ட்ராக்கிங் நம்பர்ஸை நீங்கள் வந்து ட்ராக் பண்ணி பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே வரலன்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் பார்சல் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு குயிக்காக டெலிவரி பண்ண சொல்கிறோம்.